குளிருது. இப்போ ஒரு சிகரெட் ஒன்று அடிச்சா அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
படிக்கிற வயசுல உனக்கு தம் கேக்குதா? போனாங்களா?
ரொம்ப குளிருது, கைதே நடக்குச்சு. அம்மாடி.
தம்பிடே தம் இருக்கு
இல்லையா?
இன்னும் சொல்றேன்.
தம் இருக்கா? தம் தம்.
ஏண்டா டேய், எங்க அப்பாக்கு தெரியாம அப்பாண்ட பொக்கில இருந்து காசை களவெடுத்து கொண்டு கடைக்கு போய் சிகரெட் போட போனா அங்க மாமன் நிக்கிறானா மச்சான் நிக்கிறான்ற பயத்திலேயே சிகரெட்டை ஓட்டி கொண்டு வந்து இங்க அடிக்க போனா ஒருத்தன் இந்த வயசுலயே சிகரெட் அடிக்கிறான்னு அடிப்பான். அதையும் தாண்டி அங்கால போனா இன்னொருத்தன் சிகரெட்டை கேட்பான். அவனுக்கு நான் இல்லைன்னு சொன்னா அவன் வச்சுக்கிட்டே இல்லையேன்னு சொல்றியான்னு அடிப்பான். இப்படி நான் ஊரார்ட்ட அடிபட்டு சிகரெட் குடிக்கிற நேரம் என் உடம்பு கூட சிகரெட்டை குடிக்காமலே இருப்பேன்டா. போங்கடா நீங்களும் கூட சிகரெட்டு.
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வேதியிலே மான் போல வந்தவனே யாரடித்தாரோ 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 யாரடித்தாரோ.